Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த தேவனுடைய வார்த்தையாகிய ஆசீர்வாத மன்னா மூலமாக இந்த தேவனை ஆராதிக்கிற பரிசுத்த ஓய்வு நாளிலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இதிலே இந்த நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். சபையாக, குடும்பமாக, தேவ பிள்ளைகளாக, விசுவாசிகளாக சேர்ந்து ஆராதிக்கிற இந்த நல்ல நாளை கர்த்தர் நமக்கு கொடுத்ததுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கூட நாம் கர்த்தரை ஆராதிக்க வேண்டிய காரணம் என்ன? ஏன் நாம் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும்? ஆராதித்து ஸ்தோத்தரித்து அவர் நாமத்தை நாம் மகிமைப்படுத்தும் பொழுது தேவன் நம்மை எந்த விதத்திலே ஆசீர்வதிக்கிறார் என்று பார்க்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 34ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தாவீது சொல்லுகிறார், என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. கர்த்தரை ஒருமித்து உயர்த்துவதற்கு தேவன் நம்மை படைத்திருக்கிறார், நம்மை வேறு பிரித்திருக்கிறார், நம்மை தமது ஆவிலே நிரப்பியிருக்கிறார், நம்மை அவருடைய விலையேறப்பட்ட ரட்சிப்பிலே நம்மை அலங்கரித்திருக்கிறார். விசுவாசியாக, தேவ பிள்ளையாக முத்திரை போட்டிருக்கிறார். அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவீகாரத்தை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. தாவீதின் வாழ்க்கையை பாருங்கள். அவன் வனாந்தரத்தில் இருந்த மனுஷன் வாழ்க்கை எப்படி இவ்வளவாய் சிங்காசனத்திலே உயர்த்தப்பட்டார். அவர் ஒருமித்து கர்த்தரை உயர்த்தினார். அவர் சிங்காசனத்துக்கு போவதற்கு முன்பாகவும் கர்த்தரை உயர்த்தினார். வனாந்தரத்தில் உயர்த்தினார். சிங்காசனத்தில் தேவனாலே கொண்டு போகப்பட்ட பொழுதும் உயர்த்தினார். நாம் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் உயர்த்துவதற்கு, நம்மை ஆசீர்வதிப்பதற்கு, மேன்மைப்படுத்துவதற்கு நாம் இன்றைக்கு சபையாய் கர்த்தரை உயர்த்த வேண்டும், குடும்பமாய் உயர்த்த வேண்டும். விசுவாச பிள்ளைகள் எங்கெல்லாம் கூடி ஆராதிக்கிறார்கள் அங்கெல்லாம் கர்த்தரை தான் உயர்த்த வேண்டும். மற்ற எதையும், எந்த மேன்மையும், எந்த ஆசீர்வாதங்களையும், எந்த மனுஷனையும் உயர்த்திவிடவே கூடாது. அல்லேலூயா. இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் தாமே நம்மை உயர்த்துவார். நாம் ஒருமித்து கர்த்தர் நாமத்தை உயர்த்தும் பொழுது இப்பொழுது நாம் இந்த வேளையில குடும்பமாய் ஒப்பு கொடுப்போம், சபையாய் ஒப்பு கொடுப்போம். இதுவரைக்கும் எந்த மேன்மை இல்லையா? இதுவரைக்கும் எந்த ஆசீர்வாதம் இல்லையா? விடுதலை இல்லையா? நான் அப்படியே இருக்கிறேனே, என் குடும்பம் இன்னும் உயரவில்லை, என் பிள்ளைகள் வாழ்க்கை உயரவில்லை என்று நீங்கள் மனம் கலங்கி இருக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். ஒருமித்து உயர்த்துவதற்கு ஒப்பு கொடுங்கள். ஒருவேளை பாவம் ஏதாகிலும் குறை, குற்றம், குற்ற மனசாட்சி இருந்தால் இப்பொழுதே நாம் ஒப்பு கொடுத்து மன்னிப்பு கேட்டு அவர் சமூகத்தில் ஒப்பு கொடுக்கலாமா? பரலோக பிதாவே, ஒருமித்து உம்மை உயர்த்தும்படிக்கு தெரிந்து கொண்டவரே, தாவீதின் வாழ்க்கையை வனாந்தரத்திலிருந்து சிங்காசனத்துக்கு உயர்த்தி ஆசீர்வதித்ததின் நோக்கத்தை நீர் இந்த வேளையில எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். ஒருமித்து உம்மை உயர்த்துவதற்கு தாவீது ஆராதனை குழுவை, ஆராதனை பாடல் குழுவை, ஆண்டவரே லேவியர்களை, ஆசாரியர்களை இணைத்து தேவாலயத்திலே பாட வைத்தார், தேவாலயத்திலே ஆராதிக்க வைத்தார். ஒருமித்து ஆண்டவர் எல்லாரும் உம்மை ஆராதிக்க நீர் கிருபை செய்தீர். அதே போல இந்த நாட்களில் குடும்பமாக, சபையாக, விசுவாச பிள்ளைகளாக எங்கெல்லாம் நாங்கள் கூடுகிறோமோ, ஆலயத்தில் மாத்திரமல்ல வீடுகளிலும் ஆண்டவரே ஒவ்வொரு ஸ்தலங்களிலும் உம்மை மகிமைப்படுத்துகிற ஒரு கூட்டமாக, உம்மை உயர்த்துகிற, உம் நாமத்தை உயர்த்துகிற கூட்டமாய் ஆசீர்வதியும். ஒருவேளை ஆண்டவரே இன்றைக்கு மனம் சோர்ந்திருக்கிற, பலவீனமாக இருக்கிற, ஒரு முன்னேற்றம் இல்லை, ஒரு மேன்மையும் இல்லை என்று சொல்லி ஆண்டவரே கலங்கியிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நீர் இப்பொழுது அவர்களுக்கு உள்ளிருக்கிற தடை, குடும்பத்துக்குள் இருக்கிற தடையை நீக்கி அவர்கள் உம்மை ஒருமித்து உயர்த்துவதற்கும் நாமத்தை உயர்த்துவதற்கு அவர் உள்ளங்களை தொடுவீராக, அவர்கள் வாழ்க்கையை தொடுவீராக, அவருடைய பிள்ளைகள் வாழ்க்கையை தொடுவீராக. ஆண்டவரே விசுவாசிகளை தொடுவீராக, சபைகளை தொடுவீராக, தேவ பிள்ளைகளை தொடுவீராக. ஒருமித்து உம்மை உயர்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட அர்ப்பணிக்கிறோம். கல்வாரி சிலுவையிலே எங்களுக்காக யாவையும் செய்து முடித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தினது போல இந்த நாட்களில் எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. ஒருமித்து எப்பொழுதும் கர்த்தரை உயர்த்துவோம், அவர் நம்மை நிச்சயம் உயர்த்துவார். ஆமேன்.